மாவட்டத்தில் உள்ள தனியார் கிளப்புகளை ஆய்வு செய்ய வேண்டுமென காமராஜர் மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ஆட்சியரக பகுதியில் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கும்மத்தாம்பட்டி பகுதிகளில் தேர்தல் நேரங்களில் போலி மதுபான ஆலை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த போலி மதுபான ஆலை தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை வைக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததாக நேற்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் உள்ள தனியார் கிளப்புகளை ஆய்வு செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார்.
காமராஜர் மக்கள் கட்சி சிவகங்கை மாவட்டம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன மனுனா, திருப்பத்தூர் தாலுகா சிங்கம்புணரி ஒன்றியம் குமத்தாம்பட்டியில் தேர்தல் நேரங்களில் மே மாதம் போலி மதுபான ஆலை கண்டுபிடிச்சாங்க. அதில் மதுவிலக்கு பிரிவு இன்ஸ்பெக்டரு, எஸ் எஸ்பி எல்லாம் போய் அதை சீஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அது பத்து லட்சம் பொறுமானம் உள்ள பொருட்கள் அது உள்ளே இருக்குது. பத்து லட்சம் பொறுமானம் உள்ள தளவாட ஜாமானங்களோட மீட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் லேபிள், பாட்டிலு இதெல்லாம். இது வந்து சாதாரண ஆளாக செய்ய முடியாது. இது மிகப்பெரிய ஒரு அரசு அரசியல் பின்புலம் இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அதனால் நான் காமராஜர் மக்கள் கட்சி சிவகங்கை மாவட்ட சார்பில் சொல்லியிருக்கோம், சிபிசிஐடி விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட மனுவாக கொடுத்துட்டு வந்திருக்கோம். மேலும் காரைக்குடியில் கல்லூரி நகரம் காரைக்குடி க கல்யாண மண்டபம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் பெரிய ஷோ மாதிரி நடத்தி பெரிய சோக்கோட்டா மாதிரி அமைச்சு கிளப்பு என்ற போர்வையில் பெரும் குடியாரில் மேலும் குடியாரில் ஆக்குறதுங்க. இதை வந்து உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்கோம். கிளப்புன்ற போர்வையில் இருந்ததுன்னா அதில் உள்ள மெம்பர் தான் சா போய் சாப்பிடணும். இப்போ பப்ளிக்காக திறந்து விட்டுருக்கான். பஸ்ஸில் போகிறவன், டிரைவரு, கண்டக்டர் எல்லாம் போய் அங்கே போய் சாப்பிட்டு வந்து வாகனம் இயக்குறாங்க, வாகனம் ஓட்டுறாங்க. ஒரு முறை நீங்கள் இந்த கிளப்புகளை ஆய்வு செய்யணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் பேர்?
அது மாதிரி மாவட்ட தலைவர் காமராஜர் மக்கள் கட்சி அருளானந்த்.